Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெனிசுலாவை ஆக்கிரமித்த அமெரிக்கா! நிலைப்பாட்டை அறிவித்த இலங்கை அரசாங்கம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என அமெரிக்காவுக்கு தெரியும்: ஸெலென்ஸ்கி. ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை, ஈரான் உச்ச தலைவரின் பதிலடி. வெனிசுலாவில் ஜனநாயகம் மீட்டெடுக்கப்பட ஜி செவன் நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற தயார்: ஜப்பான் பிரதமர். நைஜீரியாவில் கொடூரம், முப்பது பேர் துப்பாக்கி முனையில் கடத்தி கொலை. அமெரிக்காவின் அடுத்த இலக்கு இந்த மூன்று நாடுகள்தான்: ட்ரம்ப் எச்சரிக்கை. சிரியாவில் ஐ.எஸ். அமைப்பு ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த இடங்கள் மீது விமான தாக்குதல் நடத்திய இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். இனி விரிவான செய்திகள். ஈரானில் பொருளாதார நெருக்கடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீவிர போராட்டத்தில் ஈடுபடுவோர் அவர்களுக்கு உரிய இடத்தில் வைக்கப்படுவார்கள் என்று ஈரானிய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி நேற்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையே அமைதியாக போராடுபவர்களை ஈரான் அரசு கொன்றால் அவர்களை மீட்க தங்கள் படையினர் அனுப்பப்படுவார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையிலேயே ஆயத்துல்லா அலி கமேனி இதனை தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து தனது உரையில் கமேனி குறிப்பிடுவதாவது, போராட்டக்காரர்களின் பொருளாதார கோரிக்கைகள் நியாயமானவை. அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் போராட்டம் என்ற பெயரில் கலவரத்தில் ஈடுபடுவோருடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தேவையில்லாதது. அவர்களை அவர்களுக்கு உரிய இடத்தில் வைக்க வேண்டும். இந்த போராட்டங்களின் பின்னணியில் எதிரியின், அதாவது அமெரிக்காவின் சதி இருக்கிறது. அந்நிய சக்திகள்தான் இந்த போராட்டங்களை தூண்டுகின்றன. இந்த விவகாரத்தில் நாங்கள் எதிரியிடம் மண்டியிட மாட்டோம் என்று தனது உரையில் கொமேனி தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையே அமைதியாக போராடுபவர்களை ஈரான் அரசு கொன்றால் அவர்களை மீட்க தங்கள் படையினர் அனுப்பப்படுவார்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த பரபரப்பான சூழலில் போராட்டக்காரர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உணர்த்தும் வகையில் அவர்கள் உரிய இடத்தில் வைக்கப்படுவார்கள் என்று கமேனி தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சிரியாவில் ஐ.எஸ். அமைப்பு ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த இடங்கள் மீது பிரிட்டிஷ் மற்றும் பிரான்ஸ் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. சிரியாவின் ஹோம்ஸ் மாகாணத்திலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க பால்மைரா நகருக்கு சற்றே வடக்கு பகுதியில் உள்ள மலைப்பகுதிகளில் சுரங்கங்கள் அமைத்து ஐ.எஸ் அமைப்பினர் ஆயுதங்கள் பதுக்கி வைத்துள்ளனர். இந்த இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. சிரியாவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐ.எஸ் பயங்கரவாத குழுவுக்கு எதிராக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் அமெரிக்கா தலைமையிலான கூட்டுப்படையுடன் இணைந்து போரிட்டு வருகிறது.
இங்கிலாந்து இராணுவம் டைபூன் எஃப்சி ஆர் ஃபோர் என விமானத்தை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் குறித்து சிரியா அரசு கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. ஐஎஸ்க்கு எதிரான படையுடன் சிரியா கடந்த வருடம் இணைந்திருக்கின்றது. சிரியாவிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் I S ஒழிக்கப்பட்ட போதிலும் I S sleeper செல்ஸ்கள் அடிக்கடி சிரியா மற்றும் ஈராக்கில் மோசமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் பெயரை குறிப்பிடாமல் அவரை சிறைபிடிக்குமாறு உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஸெலென்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கைது செய்தது குறித்து செய்தியாளர்களுடன் உக்ரைன் ஜனாதிபதி ஸெலென்ஸ்கி பேசுகையில், இதற்கு நான் எப்படி பதிலளிக்க முடியும், நான் என்ன சொல்ல முடியும்? இது போன்ற சர்வாதிகாரிகளை கையாள முடிந்தால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும் என்று தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சர்வாதிகாரிகள் என்று பெயரை குறிப்பிடாமல் ஸெலென்ஸ்கி யாரை குறிப்பிடுகிறார் என்று சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகியுள்ளது. இருப்பினும் புதினை தான் சிறைபிடிக்க வேண்டும் என்று ஸெலென்ஸ்கி குறிப்பிடுவதாகவும் சிலர் குறிப்பிடுகின்றனர். வெனிசுலாவிலிருந்து போதைப் பொருள் கடத்தப்பட்டு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியையும் சனிக்கிழமை அன்று அமெரிக்க படை கைது செய்திருக்கிறது. வெனிசுலாவை தொடர்ந்து அடுத்த மூன்று நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெனிசுலா மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்க இராணுவம் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்த மதுரோ துணை புரிவதாக ட்ரம்ப் அரசு நீண்ட காலமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது. ஆனால் வெனிசுலாவை அமெரிக்கா ஆக்கிரமிப்பதன் நோக்கம் அங்குள்ள எண்ணெய் வளங்களுக்காகத்தான் என வெனிசுலா குற்றம் சாட்டி வருகிறது. ஒரு நாட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அந்த நாட்டின் ஜனாதிபதியை கைது செய்துள்ள விடயம் உலக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யா, ஈரான், கொலம்பியா, கியூபா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவின் இந்த கொடூர நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. நியூயார்க் மேயர் மம்தானி மற்றும் கமலா ஹாரிஸ் உள்ளிட்டோரும் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை கண்டித்திருக்கின்றனர். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிக்ஸ் இடைக்கால ஜனாதிபதியாக வெனிசுலா உச்ச நீதிமன்றம் நியமித்திருக்கின்றது. இதுகுறித்து பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், வெனிசுலாவில் அடுத்து பாதுகாப்பான ஆட்சி மாற்றம் நடக்கும் வரை வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்கும். வெனிசுலாவில் எண்ணெய் வணிகம் நீண்ட காலமாக ஒரு சரிவில் இருந்து வருகிறது.
அமெரிக்க எண்ணெய் நிறுவனங்கள் வெனிசுலா சென்று பில்லியன் கணக்கான டாலர்களை செலவழித்து மோசமாக சேதமடைந்த எண்ணெய் உள்கட்டமைப்பை சரி செய்து நாட்டுக்கு பணம் சம்பாதிக்க தொடங்குவோம். தேவைப்பட்டால் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வெனிசுலா மற்றும் கியூபாவின் நிலைமை ஒரே மாதிரியாக காணப்படுகின்றது. போதைப் பொருள் கடத்தல் தொடர்ந்தால் மெக்சிகோ, கியூபா, கொலம்பியா உள்ளிட்ட மூன்று நாடுகளும் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என அவர் பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். நைஜீரியா நாட்டின் வடக்கே நைஜர் மாகாணத்திலுள்ள கசுவான் தாஜி கிராமத்துக்குள் துப்பாக்கி ஏந்திய சிலர் திடீரென புகுந்து கிராம மக்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். அந்த பகுதியிலுள்ள உள்ளூர் சந்தை மற்றும் பல வீடுகளை இடித்து தள்ளி சேதப்படுத்தியும் சென்றிருக்கின்றனர். இதில் குறைந்தது கிராமவாசிகள் முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தவிரவும் பலர் கடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். எனினும் இந்த எண்ணிக்கையை உள்ளூர்வாசிகள் முப்பத்தி ஏழு என்றும் பாதிரியார் ஒருவர் நாற்பது என்றும் குறிப்பிடுகின்றனர். உடல்கள் அவர்களின் கண்முன்னே கிடக்கின்றன. ஆனால் பாதுகாப்பு இன்றி அந்த பகுதிக்கு எப்படி செல்ல முடியும் என பெயர் வெளியிட விருப்பமில்லாத நபரொருவர் குறிப்பிடுகின்றார். நைஜீரியாவில் அடர்ந்த வனப்பகுதியில் பதுங்கிக் கொண்டு இதுபோன்ற துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்கள் அடிக்கடி தாக்குதல்களில் ஈடுபட்டு பொதுமக்களை கொன்று குவித்து வருகின்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. வெனிசுலாவில் அமெரிக்க இராணுவ தலையீடு மற்றும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டது தொடர்பில் இலங்கை அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவித்திருக்கின்றது. அரசாங்க செய்தியாளர் சந்திப்பின் போது இன்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இது குறித்து அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதன்போது பத்திரிகையாளர்களுக்கு பதிலளித்தவர், சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை மீறுவது குறித்து மேலும் நடவடிக்கை எடுப்பது குறித்து விவாதிக்க ஐநா பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்திற்கு இலங்கை அரசாங்கம் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. ஐநா சாசன மற்றும் சர்வதேச சட்டத்தின்படி அனைத்து நாடுகளின் இறையாண்மையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளும் இந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும். அதன்படி நாளை அவசரமாக ஐநா பாதுகாப்பு சபை கூட்டம் கூட்டப்பட உள்ளது. எங்கள் தரப்பிலிருந்து இந்த கூட்டம் தாமதமின்றி நடத்தப்பட வேண்டுமென்று நாங்களும் முன்மொழிந்துள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா சாசன மற்றும் அதன் அடிப்படை கொள்கைகளை மீறுவதற்கு எதிராக ஐநா பொது சபையிலும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்றும் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்து ஜேவிபி அறிக்கை வெளியிட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அரசியல் கட்சிகள் அரசாங்கத்திலிருந்து வேறுபட்டவை என்றும் அவை தங்கள் சொந்த கருத்துக்களை கொண்டிருக்கலாம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவுக்குள் வெனிசுலா அபாயகர போதைப் பொருட்களை கடத்துகிறது என்றும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ ஒரு போதைப் பொருள் பயங்கரவாதி என்றும் ட்ரம்ப் கடுமையாக குற்றச்சாட்டுகளையும் பொய்யான வதந்திகளையும் கூறி வந்த நிலையில் நிக்கோலஸ் மதுரோவும் அவருடைய மனைவி சிலியா புளோரஸும் அமெரிக்க இராணுவ வீரர்களால் கைது செய்யப்பட்டு வெனிசுலாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நிக்கோலஸ் அவருடைய மனைவி சிலியா புளோரஸ் மீது நியூயார்க் நகரில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் விரைவில் அமெரிக்க நீதிமன்றங்களில் அமெரிக்க மண்ணில் அமெரிக்க நீதியை பெறுவார்கள் என அமெரிக்க அட்டார்னி ஜெனரல் பமீலா போண்டி குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் வெனிசுலாவில் உள்ள எண்ணெய் மற்றும் பிற வளங்களை குறிவைத்தே அமெரிக்கா இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜப்பான் பிரதமர் சனே தகாய்ச்சி வெனிசுலா விவகாரம் பற்றி குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார். வெனிசுலாவில் காணப்படும் சூழலை கவனத்தில் கொள்ளும்போது அந்த நாட்டில் ஜனநாயகம் விரைவில் மீட்டெடுக்கப்பட வேண்டியதன் அவசியம் பற்றி ஜப்பான் அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரம், ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி போன்ற அடிப்படையான மதிப்புமிக்க விஷயங்கள் மற்றும் கொள்கைகளை மதித்தலை ஜப்பான் மரபாக கொண்டுள்ளது என குறிப்பிட்டவர், நமது நாட்டின் இந்த நிலையான நிலைப்பாட்டின் அடிப்படையில் ஜி செவன் மற்றும் பிராந்திய நாடுகள் உள்ளிட்ட தொடர்புடைய நாடுகளுடன் ஜப்பான் அரசு தொடர்ந்து நெருங்கிய முறையில் ஒருங்கிணைந்து செயல்படும். இதன் வழியே ஜப்பான் மக்களின் உச்சபட்ச பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் ராஜதந்திர முயற்சிகளை முன்னெடுத்து வெனிசுலாவில் ஜனநாயகம் மீண்டும் திரும்புவதற்கும் சூழலை நிலைநிறுத்துவதற்கும் அதற்கான விஷயங்களை உறுதிப்படுத்தவும் செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.